ஆண்டவனாக அகில வெற்றி வேற்றி தேவா திருநடனம் அர்த்த தளபதி வெற்றி மந்திர அர்த்த தளபதி வெற்றி வல்வன் பறவை வாரி வழங்கிட்டார் தேவா திருநடனம். அர்த்த தளபதி வெற்றி மந்திர அர்த்த தளபதி வெற்றி வல்வன் பறவை வாரி வழங்கிட்டார் தேவா திருநடனம். என் வீரத்திலே கொடிய ராட்சிவன் எடுத்துவன் போற்றுவேன் தேவா திருநடனம். தேவலோகத்திலே தேவ இந்திரனும் தேவ கோபாலனும் இந்திராணி சமீபராக எவ்வித குறையில்லாமல் புரந்தர பெருகித்து யாதொரு குறையில்லாமல் காமதேனை கற்பக விருட்சம் ஐராவதம் வெள்ள யானை வெண்கொற்றகுடை கரத்தில வஜ்ராய்த்தி ஏந்தி அரம்பை உரசி மேனகை துளந்தவை நான்கு நாட்டு நாட்டியமான எவ்வித குறையில்லாமல் இந்த பொன்னுலகத்தை சீரும் சிறப்போடு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறேன். அடே மாதிரி
வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
கொண்டு வாங்க. வாடா இங்க. மலர் மாலை கொண்டு வந்தீர்கள் இருவரும்.
ஆமா,
மாற்றி மாற்றி போட்டுக் கொண்டீரே, எதற்காக போட்டுக் கொண்டீர்கள்?
இந்த மாலை உங்களுக்கு தான் போடலான்னு எடுத்தாங்க. ஆனா அந்த பொல்லாத பாவிங்க யாரோ எங்கெங்கயோ பாம்பு வைக்கிறாங்க.
பாம்பு வைக்கிறாங்க.
அந்த பாம்பு இந்த மாலையில வச்சு இந்த மாலை உனக்கு போட்டு குண்டு வெட்டி இந்த மாலையில குண்டு வைப்பாங்க.
வச்சு போட்டு
பாம் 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 குண்டு குண்டு அது வெடிச்சு நீங்க செத்து போய் கை மேலே வீசிக்கின்னு வீந்தா இந்த சம்பளம் யார் கொடுக்குறது எங்களுக்கு?
ஆமா, வெடிச்சு செத்து போய் நான் கொடுக்க போறேன்.
நீ செத்து போடியா எப்படி கொடுப்ப?
அரசாங்கத்தை யாரு பாத்துக்கிறது? அரசாங்கத்தை யாரு பாத்துக்கிறது?
அரசாங்கத்தை நான் பாத்துக்கிறேன்டா.
நீ தான் செத்து போடு பாரு, அப்புறம் யாரு?
ஓ, மலர் மாலை கொண்டு வச்சிருக்காங்களா? கொண்டு வந்து மலர் மாலை மாற்றி மாற்றி.
அதனால இந்த மாலையில பாம்பு வச்சுக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு யோசனை பண்ணி சந்தேகம்.
அதனால சோதனை செய்து பார்த்தாய். பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன்.
நீ நல்லா ஆத்து.
நீ ஏத்தாங்க, யார் ஆத்த போறாங்க?
என்ன தாட்டியா?
பாராட்டு பாராட்டு.
ஏய், என்ன தப்பா, என்ன பாராட்டு?
நீ ஆறு மாதிரி கோவம் வருது.
அப்படின்னா நான் 6 2 நானு.
யாருக்கு தெரியும்?
இந்த மாதிரி ஜென்மத்தை நான் உத வாங்கியிருந்தேன். சத்தியமா வெள்ளமும் வாழைப்பழத்தை வாங்கி துண்ணு பிடிச்சி செத்து போட்டுருப்பேன். நான் வெள்ளமும் வாழைப்பழமும் வாங்கி துண்ணு பிடிச்சி செத்து போயிருப்பேன்.
யார் நீ ஏண்டா? டேய், வாங்கடா.
ஏய்
வெள்ளத்தில் வாழ போயிட்டாங்க, யாரா சொன்னா சாப்பிட்டு திருத்துவாங்களா?
உயிர் போவாதா?
அது எப்படி போவோம்?
தமிழ் பையன் வாகத்தை எங்க வைக்கிற? வாகத்தை எங்க வைக்கிற?
யா நானா முள்ளு அடிக்க வைக்க
என்னதா வாங்க புள்ளி அடிக்க வை.
அடிக்க பார்த்து அடிப்பு போனீங்களா?
என்னதா என்னதா?
ஓ, ஆளுமா உஷாராயிரம் சொல்ல இப்படின்னா இன்னும் ஆள் ஏமாதான் எப்படி அடிப்பேன்?
ஆ
இப்படி அடிக்கிறது பார்த்து அடிப்பார் போலக்குதா?
ஐயோ பசங்க கூட கூட்டாடுறதுக்கு, பசங்க கூட கூட்டாடுறதுக்கு நான் வரலப்பா,
என்ன என்ன
வாடா, எங்க போற?
நான் வரல. நான் வீட்டுக்கு போறேன்.
யா
வீட்டு போய் என்ன பண்ண போற?
நான் வெங்காயம் வெட்ட போறேன் எங்க அம்மாளுக்கு.
யாருக்கு கண்ணுல தண்ணி வரணும்? வாடா.
ஏ நான் வரலையா? கூட்டாடு எதுக்கு கூட்டு வந்தீங்க? என்ன என்னை எது கூட்டு வந்தீங்க?
வாமா. டேய் சரி
என்னடா என்ன ஆச்சுப்பா?
என்னை எது கூட்டு வந்தீங்க?
வாடா.
உனக்கு என்ன நடந்து போச்சு இப்ப? என்ன ஆச்சு?
என்னை எது கூட்டு வந்தீங்க?
நாடகாரதா?
கூட்டாதான் கூட்டு வந்தீங்க. இருக்குன்னா போட்டு அடிக்க கூட்டு வந்தீங்க.
ஆ
ஏய் நான் வரலப்பா.
வாடா.
எவ்வளோ குத்துக்கிறேன் எனக்கு?
ஆ உனக்கு 5 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்குறேன்.
எவ்வளோ குத்துக்கிறேன்? 5 தான் யாரை வச்சுன்னு கொடுத்தேன்?
ஏய், அவங்க அம்மாவை வச்சு தானா கொடுத்தேன்.
ஏய் எங்க அம்மாவை வச்சுக்கணும் கேட்டுங்கம்மா, எங்க அம்மாவை வச்சு கொடுத்தேன்.
ஆமாண்டா.
அப்ப எங்க அம்மா வச்சு கொடுத்தாரப்பா, நான் வரல போறேன்.
டேய் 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 டேய், இங்க வா.
என்னப்பா என்ன வச்சு?
உங்க அம்மா சாட்சியா வச்சு உங்க அம்மா கரத்துல நீ ஆட்டத்துக்கு வர நான் தான் கொடுத்தேன் காசு.
எப்பா நீங்க அந்த மாதிரி பப்ளி வச்சு வச்சு ஆட மாட்டீங்க.
ஆ
9 லட்சம் ஆடுங்க. போங்கடா, வரல போங்கடா.
டேய் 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 டேய்,
9 லட்சம் ஆடுங்களா? ஐயோ இதாடா இது கிளம்பி. எப்பா ஏதோ புத்துல பாம்பு கிளம்பி கிளம்பி வருது. எப்பா உனக்கு ஒண்ணு அந்த கூத்தாடு தொழில விட்டா வேற தொழில் தெரியாது.
என்ன வேலை செய்வ?
எனக்கு என்று ஒரு உலகம்.
ஆ உனக்கு ஒரு மக்கள்.
இதே ஊர்ல நான் சாரகா வச்சு போச்சுப்பேன்.
என்னது என்ன என்னது?
நான் கூத்தாட வரல. சாரா கடை, சாராய கடை.
சாராய கடை. நீ
உனக்கு ஓடனா என் பக்கம் சாரா வச்சு போச்சுக்கோ.
நானா?
ஐயா அது குடிக்கிற வேலை, இந்த நக்கிற வேலை. மேல மேல அடிமை சொல்ல வேலை.
வாடா.
நான் என்ன கடை வைக்கணும்?
காலடிக்காரகம் புச்சம் புச்சம் புச்சம்
ஏய் வாடா வாடானா எங்க போய் என்னது யாரை வச்சு நாட்டாடுவா?
9.
அதை வச்சுக்கிட்டானா உதவாங்கற பாவி.
எப்பா அவங்க வச்சுக்கா, அவங்க வச்சுக்கா, நாடகமே கிடையாது.
பஞ்சரா போச்சா?
இப்ப யாரும் இதுக்கு ராமதாஸ் நாடகம் கொடுத்து கிடையாது. இவங்க கொடுக்குறாங்க நாடகம்.
அவங்க தான் வச்சு கொடுக்குறாங்களா? நீ அதுல நீ சேர்ந்து வந்தானே, நீ சேர்ந்து வந்தானே?
ஆய் காமிச்சு பாம்பே போயிடலாம்.
ஏய் ஆமா, அது போகட்டு. இந்த பொல்லாத மக்களுக்கு என்னுடைய ஆட்சியில் ஏதாவது குறை இருக்கிறதா?
தேவையான பூமதி வாழ்க வாழ்க வாழ்க. நாட்டு மக்கள் விண்ணிற்கும் மண்ணிற்கும் தங்களை பெருமையாக பேசுகிறார்கள்.
குறை என்பதே கிடையாது.
வரவே கூடாது.
மனமகிழ்ச்சி அடைந்து விட்டு ஆனால் அனுதினமும் இந்த நகரம் வருவது வழக்கம் அல்லவா?
ஆமாங்க. நாராயண நாராயண தேவர்கள் ரமணா திருமுறை தேவாதி தேவா தேவா நாராயண தேவாதி தேவா இலக்கேவாயா இறைந்தவனே அருள்வாய் கண்ணா. நாராயண தரிசனம் கண்டே தாமோதரா கருணனையே தரிசனம் கண்டே தாமோதரா கருணனை என்னை காக்கவா. அந்த சண்ட அண்டத்தை அந்த சண்ட அண்டத்தை உண்ட காவலனே கண்ணா. நாராயண நாராயணம் நாராயணம் நாராயணம். கடவுளை என்றால் கல்லடிப்படும் காலம், கோவிந்தா என்றால் குறை சொல்லும் காலம், நாராயணா என்றால் நகை சொல்லும் காலம். நான் நன்மை கொண்டவளா துன்மதி கொண்டவளை நன்மதியாக்கி நாதன் கலப்பியவர்கள். நானும் ஒரு நாளைக்கு ஒரு கலவு செய்ய வேண்டும். என் சிரமம் ஆயிரம் சுற்றலாக போக வேண்டும் என்று என் தாய் தந்தை கொடுத்த சாபத்தை தலையே தாய் நாராயணன்.
வாசுதேவன் அவனின்றி அதுவும் அசையாது என்பார்கள். எல்லாம் இறைவன் செயலால் இங்கு நடந்தேறுகிறது. நாராயணன், என் கழகத்திற்கு நீதான் அருள் புரிய வேண்டும். நாராயணா என்னும்
நாராயணா
நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாலயம் தேவாலயம். கோவிந்தநாம சங்கீதனும் குடிகொண்ட நெஞ்சம்தான் பெருமாலையும். கோவிந்தநாம சங்கீதனும் குடிகொண்ட நெஞ்சம்தான் பெருமாலையும் பெருமாலையும். படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே. திருமலை படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே. துணையானவன் தங்கி சட்டாயுதம் அழுவோர்க்கு தொழுவோர்க்கு அருள்கின்ற திருவேங்கிடம். சித்திகளித்தொரு முத்தி கொடுக்கும் சக்தி படைத்த மலை, தேவர்கள் பூதங்கள் யாவரும் வேண்டி தேடு அளித்த மலை. சித்திகளித்தொரு முத்தி சக்தி படைத்த மலை, தேவர்கள் பூதங்கள் யாவரும் வேண்டி தேடு அளித்த மலை. தத்துவம் வேதம் உரைத்த சாரதி நித்தம் வாழுமலை, நாயவன் இனியோன் தூயவன் ஆயவன் அருளும் ஏழுமலை ஏழுமலை.
ஏழுமலை ஏழுமலை நாராயணா நாராயண நாராயணா நாராயணா.
நாராயணம் நாராயணம் நாராயணம். அவனுடைய அணுவும் அசையாது என்பார்கள். இறைவா, எல்லாம் உன் செயலால் எனக்கு நன்மை பிறந்து விட்டது. இப்பொழுது தேவலம் செல்லுகின்றேன். என் கழகத்திற்கு சரியான வழி கிடைத்தவிடு. இப்பொழுது தேவலம் செல்லுகின்றேன். நாராயணம்
ஏய், வாடா வாடா இங்க. என்ன இது? என்ன ஆட?
இந்த ஆடு என்ன குறை?
என்ன ஆட?
என்ன பாரின் ட்ரெஸ்?
இதுவா பாருங்க,
இந்த ட்ரெஸ்ஸிங்கெல்லாம் கிடைக்காது. America America America.
America
என் வாயில பீ வராது, என் வாயில நுழையாது.
பொய் வராது.
ஐயோ ஐயோ.
ஆமா, அணி தினமும் தேவலோகத்திலே இன்பமால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆமாங்க ஐயா, குறை என்பதே கிடையாது.
எவ்வித குறை என்பதே கிடையாது. இருந்தாலும் இன்று ஏதோ பெரிய தரிசனம் கிடைக்கும் போல் தெரிகிறது.
ஆமாங்க ஐயா.
யாரா இருந்தாலும் சரி, நல்லவரா இருந்தாய் மரியாதை கொடுத்து அழைத்து வா. அப்படி தீய யாரா இருந்தாலும் சரி அடித்து புரட்டி விடு.
நாராயணம் நாராயணம். காக்கை சிறையினிலே நந்தலாலா.
ஏய்,
சிறையினிலே நந்தலாலா நந்தலாலா, காக்கை சிறையினிலே நந்தலாலா.
நாராயணா நாராயணம். காக்கை சிறகினிலே நந்தலாலா, கரியனிலும் தோன்றுதையா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
கரையனிலும் பொதுகலா நந்தலாலா, காக்கை சிறையினிலே நந்தலாலா.
பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலாலா.
பார்க்கும் இடங்களெல்லாம் நந்தலாலா.
பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலாலா. வட்ட நிறம் தோன்றுதையா நந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா, கரியனிலும் பொதுதடா நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா.
நாராயணம் நாராயணம். தேவலோகம் வந்துவிட்டோம். விசித்தமாக இருக்கிறதே, ஒருவரும் காணவில்லையே. எங்கு செல்வேன்? எப்படி நாடுவேன்? நான் பார்க்கிறேன். காவல் புரியும் காவலர்களாம் இவர்தானா? ஆரப்பா,
உன்னை வந்தாச்சு போறப்ப. ஏய் யாரா அவளே? ஒயிச்சா பன்மையா இருக்கும் பிளாக்ல சரி மாட்டோம் போல உக்கால ஓய்.
ஏழாவது இருக்கிறான்.
இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றான் அதனை அவன் கண் விடல் என்று சொல்வார்கள். இந்த நேரத்தை இவன் ஞாபகம் எங்க வந்து பத்தியா? உறக்கத்திலும் உண்ணுவதிலும் உறங்குவதிலும் குடிப்பதும் இதே காலத்தை கழித்து வருகிறான். ஆண்டவனே கதி என்று வாழும் இந்த பாரா உலகம். அப்பா யாரெங்கே எழுந்திருங்க.
ஏய் சின்ன பொண்ணு மூசிங்குது, அப்புறம் பார்க்கலாம் பாடி.
நாராயண நாராயணா வைகுந்தா ஆரப்பா எழுந்திரு.
ஏய் ஏய் யாரா தும் தும் ஏய் தும் ஏய் யாரா அட ஆண்டி கொண்டாரோ தும் மோரி கொண்டாரோ
ஆண்டி கொண்டாரோ உன் கை கட்டி கொண்டாரோ, ஆண்டி கொண்டாரோ உன்னை கொண்டாரோ.
மோரி கொண்டாரோ. யாரும் உங்க கால வாய் வேணாம். யாரா நீ?
யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுகின்றீர்கள்?
ஐயா யார் நீங்கள்?
நான் தெரியவில்லையா உங்களுக்கு?
தெரியவில்லை.
தெரியவில்லை.
உங்க பயிர் என்ன?
அடா பாவிகளே, என் பேர் நாரத மகமுனிவர் என்று அழைப்பார்கள்.
நாடார் பையனா?
இல்ல புறம்போக்கு புறம்போக்கு.
ஏய் போய் போய் யார் தெரியுமா?
யாரா?
அந்த அந்த கலந்து பாட்டில மண்வாரி கொட்டுறோம் போல சீமாவோட வந்துடுறா.
ஐயோ அவனா? ஐயோ ஐயோ அம்மா.
டேய் டேய் இரு, இவர் அவரு கிடையாது. சேத்பட் பஸ் ஸ்டாண்ட்ல லைனா பாட்டில் அடிக்கிட்டு குத்தல் குறைத்தல் கை கால் வலி முட்டு வலி இவர்தான் சித்த வைத்தியர்.
அப்படியா மச்சான்? எனக்கு கூட இங்கெல்லாம் வலிக்குதுடா.
ஐயா யார் நீங்கள்?
நான் யாருன்னு தெரியவில்லையா?
தெரியவில்லை ஐயா.
நாரத மகமுனிவர் என்று என்னை அழைப்பார்கள்.
உங்க அப்பா பேர் என்ன?
பெரும புதல்வன்,
பிரம்மசூதனா?
பெருமன் தேவனுக்கு மகனாக பிறந்தவன் நாரத மகமுனிவர் என்கிறேன்.
பிரம்மசூதன்
பெரும புதல்வன் என்கிறேன்.
பிரம்ம புதல். உங்க அம்மா பேர் என்ன?
சரஸ்வதி.
சரஸ்வதியா?
சரஸ்வதிடா சரஸ்வதி.
சரியே, உங்க அம்மா என்ன வேலை செய்யறாங்க?
நாவலை குடிக்கொண்டிருக்கின்றார்.
சரி, நாக்களை குடிக்கிறாங்க. ஒண்ணுக்கிறாங்க, எங்க போவாங்க?
நாராயணா கோவிந்தா வைகுந்தா, எதை சொல்வேன் எப்படி நாடுவேன்?
நீங்க எதுக்கு வந்து யாரை பார்க்கணும்?
தேவலோகம் வந்திருக்கின்றேன்.
சரி, உங்க சாமியார் குத்தம் பண்ணுவார். ஐயா போய் சொல்றேன்.
நான் வந்திருப்பதாக சொல்லிவிடு.
நான் வந்திருக்கிறேன்.
நீ வந்திருப்பது கண்களுக்கு நன்றாக தெரிகிறது.
ஆமாங்க ஐயா,
உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டு. போய் ஓய்வெடுத்துக் கொள் போடா.
என்ன தெரிவித்தாய்?
எங்க எஜமான போறேன், நான் வந்துருன்னு சொன்னேன். உந்த மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு, போய் ஓய்வு வர்றாங்க. ஓய்வு எடுக்கணும்.
அடா முண்டாபத்த பிள்ளையே, நான் வந்திருப்பதாக சொல்லிருந்தால் நான் வந்திருப்பதாக சொல்.
இந்தாங்க ஐயா, நான் போய் சொல்றேன் ஐயா.
புறப்படு.
ஐயா, சபையை நாடி பிரம்ம நாராயண போல பிரம்ம வந்துக்கிறான்.
என்னடா ஆடி ஏய், பெருமனைய புகழ்ந்தவர் நாரத மகாமுனி வந்திருக்கிறார்.
நான் வந்து எதுக்கு இருக்கிறேன்?
எங்கே இருக்கிறார்? ஏய், குடிச்சு வந்து தண்ணி எடுத்து அழைத்து வா.
ஏய், கொஞ்சம் மரியாதை ஏய் மல்ல வாடா, ஏய் யாரா மல்ல வாடா.
டேய், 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 டேய். அழைத்து வா அரசபைக்கு.
தெளிவா சொல்லுவேன்.
அழைத்து வா.
எதுக்குடா தேவேந்திரா?
சாமி வருக வருக வருக.
வாழ்க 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 வாழ்க.
சாமி அமருங்கள். சாமி மகத்தில் தீர்ந்து வந்த, மகத்தில் தீர்ந்து வந்த முனிக்குள் தீர்ந்த தேவா மகாமுனியே.
ஆஹா ஆஹா, சவால் சவால் சவால். எப்படி
பகத்தில் தீரந்து வந்த, பகத்தில் தீரந்து வந்த முனியே தேவா மகமுனியே பணிந்தே.
மகத்தில் தீர்ந்து வந்த, மகத்தில் தீர்ந்து வந்த முனிக்குள் தீர்ந்த தேவா அரச
அந்த முனியே பணிந்தே.
ஜகத்தினில் உத்தாரை போல் முனிவர் உண்டோ ஐயா.
ஜகத்தினில் முத்தானை போல் முனிவரும் உண்டோ ஐயா.
இந்த ஜகத்தினில் உத்தாரை முனிவர் உண்டோ ஐயா. அகமதித்தார் மகிழ்ந்து, அகமதித்தார் மகிழ்ந்து அருளதை செய்ய வேண்டி.
மகத்தில் தீரந்து வந்த தேவா மகமுனியே பணிந்தே. பாடி கேளையா மகமுனியே பணிந்தே.
சாமி, இந்த தேவ இந்திரனுக்கு நல்லாசிகள் வழங்க வேண்டும் சுவாமி, நல்லாசிகள்.
உன் வாழ்கை வாழ்க்கை, உன்னுடைய பணிவு வாழ்க வாழ்க என்று மனமாற உன்னை வாழ்த்துகின்றேன்.